semmani மனித புதைகுழியிலே இப்போது குழந்தைகளுக்கு பால் ஊட்டுகின்ற பால் போச்சி இப்போது வெளிவந்திருக்கின்றது. எனவே குழந்தைகளினுடைய சிறுவர்களினுடைய உடல்கள் மீட்கப்படுவதனால் இது மிக பெரும் புதைகுழியாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது கருத்துக்கள் நிலவி வருகின்ற போதுதான் இதுவரையிலே இலங்கையிலே அடையாளம் காணப்பட்ட மிக பெரும் புதைகுழிக்கே இன்றளவும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதுதான் மிக கவலைக்குரிய விடயமாகவும் மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். semmani மனித புதைகுழியினுடைய அவலம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. குறிப்பாக இதுவரையிலேயே 85, அதாவது நேற்று 23ஆம் திகதி முதல் வரையான காலப்பகுதியிலே 85 மனித உடல்கள், அதாவது எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே 67 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது மாத்திரமில்லாமல் இலங்கையிலே இதுவரை காலமும் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைகுழிகளிலே மூன்றாவது பெரிய புதைகுழியாக இப்போது யாழ்ப்பாணம் semmani மனித புதைகுழி உருவெடுத்திருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. இதிலே முதலாவது மனித புதைகுழி என்பது மன்னாரினுடைய கடந்த 2018ஆம் ஆண்டு மன்னாரினுடைய சதோசா புதைகுழி, அதாவது மன்னாரினுடைய பாலத்தை விட்டு இறங்கியவுடன் அங்கே இராணுவ முகாம்கள் எல்லாம் அந்த காலப்பகுதியில் இருந்தது. அந்த பாலத்தால் இறங்கியவுடனே அங்கே சோதனை சாவடி இருக்கும், வாகனத்தை நிறுத்துவார்கள். அங்கிருந்து இறங்கி அந்த சோதனை சாவடியினூடாக சென்று இன்னும் ஒரு இடத்திலிருந்து வாகனம் ஏறி அந்த நகர பகுதிக்குள், அதாவது அந்த பேருந்து தரிப்பு நிலைய தரிப்பிடத்துக்கு செல்ல வேண்டும். எனவே அப்படி இருந்த அந்த பகுதிக்கு அருகாமையிலே இருந்துதான் இந்த சதோசா மனித புதைகுழி மீட்கப்பட்டது. குறிப்பாக அதிலே 28 சிறார்கள் உட்பட மொத்தமாக 376 உடல்கள் 2018 முதல் 2022 காலப்பகுதிகளில் அகழ்வின் போது மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரையிலே அது சார்ந்த அறிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை, இன்று வரையிலே அது சார்ந்த தீர்வுகளும் எட்டப்படவில்லை, ஆய்வுகளும் நிறைவடைந்த பாடில்லை, அதனை இழுத்தடிப்பு செய்து வருகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழி என்று சொல்லுகின்ற போது மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகாமையிலே மீட்கப்பட்ட 155 பேருடைய உடல்கள் தான் இரண்டாவது இலங்கையினுடைய மிகப்பெரிய மனித புதைகுழி என்று சொல்லப்பட்டிருந்தது. அத்தோடு மூன்றாவது இலங்கையினுடைய பெரிய மனித புதைகுழி என்றால் மன்னாரினுடைய திருக்கேஸ்வரம், அதாவது மன்னாரினுடைய திருக்கேஸ்வரம் செல்கின்ற அந்த பாதையிலே அருகாமையிலே இருந்த மனித புதைகுழி. அதுவும் இந்த நீர் வசதிகளை செய்வதற்காக குழாய்களை அமைப்பதற்கு பள்ளம் தோண்டுகின்ற போது அந்த மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டது. கிட்டத்தட்ட 82 மனித எச்சங்கள் அங்கே மீட்கப்பட்டிருந்தது. இவையும் 90ஆம் ஆண்டு காலப்பகுதி முதல் 2002ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த மன்னாரினுடைய திருக்கேஸ்வர பகுதிகளுக்குள்ளே நுழைய முடியாது. காரணம், அது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருந்த பகுதி. அங்கே வழிபாடுகள் கூட மேற்கொள்ள முடியாமல் இருந்தது. பின்னர் 2002ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான் அங்கே வழிபாடுகளை கூட மேற்கொள்வதற்கு இராணுவம் அனுமதித்திருந்தது. அதுவும் இராணுவத்தினருடைய அனுமதியோடு.
இராணுவத்தினருடைய கண்காணிப்போடு. ஆனாலும் இராணுவ முகாம் அங்கே இருந்தது. எனவே இந்த 90ஆம் ஆண்டு முதல் இந்த 2002ஆம் ஆண்டு கிடைப்பட்ட காலப்பகுதியிலே அந்த பகுதி மிக பெரும் இராணுவ முகாம் அமைந்திருந்த பகுதியாக இருந்தது திருக்கேஸ்வரம் பகுதி. எனவே அந்த பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியானது 82 மனித உடல்களோடு மனித எச்சங்களோடு அவை ஆதாரப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டும் இன்று வரையிலே அதனுடைய அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்படவில்லை. அந்த ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டவர்கள் இன்று வரையிலே அது சார்ந்த எந்த விதமான விவரங்களையும், அதாவது துல்லியமா தெளிவான விவரங்களை நீதிமன்றத்திலே வழங்கவில்லை. இன்றும் அது கிடப்பிலே போடப்பட்ட விடயமாகவே இருக்கின்றது. இது கண்டுபிடிக்கப்பட்டது 2013ஆம் ஆண்டு. அதாவது மன்னார் திருக்கேஸ்வரம் மனித புதைகுழி 2013, மன்னார் சதோசா புதைகுழியானது 2018, இப்போது semmani மனித புதைகுழியானது அதனை கடந்து, அதாவது மன்னார் திருக்கேஸ்வரத்தை விட அதிகளவிலான மனித உடல்கள் மீட்கப்பட்ட பகுதியாக காணப்படுகின்றது. எனவே இந்த semmani மனித புதைகுழி இதுவரை 85 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலும் 53 எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். மனித உடல்கள், மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே semmani மனித புதைகுழி இதைவிட அதிகமாக செல்லலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. அதோடு 1998 கால பகுதியிலே 15 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த semmani மனித புதைகுழி பகுதியிலே இப்போது அகலப்படுகின்ற பகுதி மாத்திரமல்லாமல் இதை சூழவுள்ள பல பகுதிகளிலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இப்போது இந்த semmani மனித புதைகுழி இலங்கையின் மிக பெரும் மனித புதைகுழியாக மாறி போகலாம் என்பதுதான் மிக பெரும் கருத்தாக இருக்கின்ற போது நேற்று, அதாவது 23ஆம் திகதி, அதே போன்று 22ஆம் திகதி, 21ஆம் திகதி, இந்த 21ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வு பணிகள் 20 வரையிலான மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, மண்டையோடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே பல சிறுவர்களுடையது என்று சொல்லப்பட்டு வந்த போதுதான் அதிலும் இந்த குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்காக தாய்ப்பாலை தவிர பிரத்யேகமாக ஊட்டப்படுகின்ற பாலை ஊட்டுவதற்காக இந்த பால் போச்சி என்று சொல்வார்கள் அல்லது போச்சி போத்தல் என்று சொல்வார்கள். அந்த விடயமும் அங்கே அடையாளம் காணப்பட்ட விடயம் மிக பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான், மிக பெரும் வேதனையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எனவே இந்த மனித புதைகுழி தொடர்ந்து வளர்ந்து வருகின்றது. இலங்கையினுடைய, அதாவது சோமரத்ன ராஜபக்ச கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை கைதியாக மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற சோமரத்ன ராஜபக்ச குறிப்பிட்ட ஆதாரத்திற்கு இணங்க அல்லது அவருடைய வாக்குமூலத்திற்கு இணங்க semmani பகுதியிலே 400 தொடக்கம் 600 பேர் வரையிலே கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம். 20 ராணுவ வீரர் ராணுவ அதிகாரிகளுடைய பெயரையும் கொடுத்திருந்தார். ஆனால் அவை அத்தனையுமே மூடி மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலம் அல்லது இயற்கை ஏதோ ஒரு விதத்திலே பதில் சொல்லும். எந்த விடயத்தையும் நாங்கள் செய்துவிட்டு மூடி மறைத்து விட முடியாது. இப்போது வேண்டுமென்றால் அதை நாங்கள் மூடி மறைத்து விடலாம். ஆனால் அது ஏதோ ஒரு காலத்திலே காலம் அதனை வெளிப்படுத்தும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த semmani மனித புதைகுழி என்பதும் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கின்றது. எனவே இதுவரையிலே 85 உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் 67 உடல்கள் அகழ்ந்தெடுக்க, அதாவது உடல் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.